நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள். மறைமலைநகர் ரோட்டரி சங்கம் சார்பில் டாக்டர் பட்டம் பெற்ற அல்லிமுத்து இளங்கோ ஆகியோருக்கு பாராட்டு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் பி அல்லிமுத்து, பி ஏ இளங்கோ இவர்கள் இருவரும் ரோட்டரி கிளப்பில் பல்வேறு பொறுப்புகள் இருந்துள்ளனர். இவர்கள் இருவரும் ஏழை எளிய மக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா தமிழ் பல்கலைக்கழகம் சார்பில் மதுரையில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் சமூக ஆர்வலர்கள் பி அல்லிமுத்து, பி ஏ இளங்கோ ஆகியோருக்கு டாக்டர் பட்டங்களை வழங்கியது. இதற்காக மறைமலைநகர் ரோட்டரி சங்கம் சார்பில் இருவருக்கும் பாராட்டு விழா மறைமலைநகர் ஜேபி மகாலில் ரோட்டரி சங்க தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அனைவரையும் சங்க செயலாளர் விஜயகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க துணை ஆளுநர் ஜே செல்வராஜ், மண்டல செயலாளர் எஸ் பி முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக மறைமலைநகர் முன்னாள் நகரமன்ற தலைவர் எம்ஜி கே கோபிகண்ணன், முக்கிய விருந்தினராக விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர் கேது என்கிற தென்னவன் ஆகியோர் கலந்து கொண்டு டாக்டர் பட்டம் பெற்ற பி அல்லிமுத்து, பி ஏ இளங்கோ ஆகியோருக்கு சால்வை மற்றும் பூங்கொத்துகளை கொடுத்து வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க முக்கிய நிர்வாகிகள், மறைமலைநகர் ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர்கள் பி கணேசன், ஏ பி நாயர், ஐயாசாமி மற்றும் K T Gunasekaran, Mamandur Elangovan, Manohar, Karthi, Bhuvaneswari Govindan, A Ramesh, R Ramesh, Bhaskar, Srinivasan, Senthil, Jaishankar, Dharmichand, Saravanan, Tamilarasu, MSK Senthil, Vijayaram, Narayanan, Vasuki, Kokila, Sukanya உட்பட பலர் பங்கேற்றனர். முடிவில் சங்க பொருளாளர் டி பாலசுப்ரமணியன் நன்றி கூறினார். உங்கள் KANCHI TIMES செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.